வணக்கம் நண்பர்களே. இப்போது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபில் இது பற்றி சொன்னாங்க. ஒரு இந்த எண்ணெய் வந்துட்டு ஆயில், இது வந்து சமையல் எண்ணெய். இது வந்து இதில் கலக்கும்போது இப்போ கடலை புண்ணாக்கு கொடுக்கும்போது எண்ணெய் கிடைக்குதோ அதில் கொஞ்சம் சத்து கம்மி. ஏன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் புழிஞ்சு எண்ணெயாக வந்துடுது, அதை நம்ம சாப்பிட்றோம் சரியா. இப்போது அதை இந்த எண்ணெயை வந்து தெளிச்சா எப்படி இருக்கும்? புண்ணாக்கு தர்றது ஒரிஜினலாக இருக்குதா, அதில் அரிசி கலந்துறாங்களா இதுன்னு இருக்கும். இப்போ நேராக இப்போ எண்ணெயை தெளிச்சா அதை விட பல மடங்கு சத்தாக இருக்குது, நல்லாவும் இருக்கேன் நாங்கள். அப்போது சரி, நம்மளுக்கு அது அந்தளவுக்கு இதில் எங்கே தேடுறது? ஏன்னா ஒரு பொருள் புதுசாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனோட மூலப்பொருள் தேடணும், அது என்ன ஏதுன்னு தேடணும் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் சைலண்ட் ஆகும். அப்போது நம்ம சப்ஸ்கிரைபில் ஒசூர் பக்கம் ஒரு பெரியவர், அதாவது ரொம்ப இளமையான சிந்தனைகள் இதெல்லாம் தடதடன்னு என்ன பண்ணார், அந்த லிக்விடு வர வச்சு, இப்போ நீங்கள் வெள்ளை கலரில் பார்த்துருப்பீங்க, இந்த கலரில் பார்த்துருப்பீங்க, அது ஆக்சுவலாக இது கிடையாது. இப்போது அந்த வர வச்சு லேபில் கொடுத்து அது என்னான்னு சொல்லி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார் எல்லாமே. கொஞ்சம் எப்போனா இன்ஃபார்ம் பண்ணிருப்பாப்புல, பயோடைஜஸ்ட்லாம் ஒசூரில் காட்டுறவங்களுக்கு ஒசூரில் இருக்கா அப்படின்னு சொன்னார். லேப் டெஸ்ட் வந்தப்போ அந்த பொருள் என்ன, மூலப்பொருள் என்ன, அதாவது தண்ணியும் எண்ணெயும் வேர்க்கடலை எண்ணெய், சோயாபீன்ஸ் எண்ணெய், ரைஸ் பிராண்டில் இதெல்லாம் வந்து அந்த மைக்ரோநியூட்ரன்ட் அதுக்கு அதிகம் எண்ணெயில். அப்போது புண்ணாக்கு போகிறத விட எண்ணெயை டைரெக்டாக கொடுத்தா எப்படி இருக்கும்? 1 கிலோ புண்ணாக்கு வந்து 60 ரூபா 65 ரூபா ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை. அப்போது அந்த இது எண்ணெயை போட்டால் எப்படி இருக்கும்? நல்லா மேல் பரப்பில் தங்கணும் போது அதை ஒன்றா சேர்க்கணும். எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா சேர்க்கறது ஒரு லிக்விட் ஒன்று வருது. இன்றைக்கில் ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்குது, தமிழ்நாட்டில் வித்து இது வந்துருக்குது, கோழி பண்ணைகளை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, தீவனத்துக்கு யூஸ் பண்ணால் தீவனத்துக்கு நம்ம பக்கம் கால்நடை தீவனத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, மாடுகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பக்கம் அந்தளவுக்கு தெரியாது இது வரைக்கும். அப்போது அந்த இவங்க சொன்னாங்க கம்பெனிக்காரங்க. அப்போது அது என்ன ஆயிட்டோம் ஏதுன்னும் போது தான் நானும் சைலண்டான்ட்டேன். இதை பற்றி தெரிஞ்சால் அப்புறம் சொல்லலாம் அது. ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட எந்த ரகசியம் வந்தாலும் தங்குறதுல உடனே உடனே நம்ம DeeJay Farming தமிழ் சேனலை யார் யார் ஃபாலோ பண்ண எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்துறோம். இப்போது இது என்ன பொருள்னா, அப்புறம் நேற்று இன்றைக்கி தேதியில் நேற்று போயிட்டு வாங்கினே வந்துட்டோம். லூஸில் கொடுக்க மாட்டேன்னாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி வீடியோலாம் போடணும், உங்களுக்கு அதிகமாக விற்கின்றன, கேன் தான் கொடுப்போம் நம்ம 50 லிட்டர் can. சரி, இப்போ கொடுக்கும்போது ஒரு டபுள் 3 மடங்காக விலை கொடுத்து வாங்கின்னு வந்துட்டோம். அது பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா, தண்ணியும் எண்ணெயும் ஒன்றாகிறது. நீங்கள் வெள்ளையாக பார்க்குறது, இந்த கலரில் பார்க்குறதெல்லாம் கெமிக்கலில் இருக்குது, கெமிக்கல் டிரைவேஷன் இருக்குது. இது வந்து ஒரிஜினலாக கொடுக்கும்போது ஃபுட் கிரேட். இது பேர் வந்து சோயா லிசித்தின் அன்னுவாங்க. லிசித்தின், LECITHIN, லிசித்தின் அன்னுவாங்க. லிசித்தின்னா இது சோயாபீன்ஸ்லேயும் உருவாக்க எடுப்பாங்க எண்ணெயிலேருந்து. அந்த இது இருக்குது பாருங்கள், நம்ம அந்த புண்ணாக்கு வந்துட்டு அப்புறம் தோல் வந்து பார்த்தா அதுலேருந்து எடுப்பாங்க, எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுல தோல்லேருந்து எடுப்பாங்க. இதனுடைய குவாலிட்டி அது மாதிரி தான் இருக்குது. எண்ணெயில் எப்படி கைவிட்டு அது மாதிரி அந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. நீங்கள் இதை கை விட்டு எடுத்தீங்கன்னா கழுவணும் கையை. அதே மாதிரி ரைஸ் பிரான் ஆயிலேருந்து எடுப்பாங்க. இன்னொன்று நம்ம அந்த சூரியகாந்தி இது இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் எடுத்த அப்புறம் மிச்சம் வருது பாருங்கள், அந்த ஒரு தோல் எடுக்கிறாங்களா மேலே இருந்த தோலில், அதுதான் வந்து இது சொன்னாங்க. இது லிசித்தின் இதுதான் வந்து இந்த எண்ணெய். நேற்று வந்த உடனே இருந்த வடை சுட்ட எண்ணெய், அப்புறமா கேஸ்டர் ஆயில், ஆமணக்கு எண்ணெய் எல்லாம் கலந்து இது பண்ணி பார்த்தோம். இது ஒரு அருமையான லிக்விட் வெள்ளையாயிடுச்சு. ஒரே ஒரு 2 ஸ்பூன் தான் கொடுத்தேன். தண்ணி கம்மி தான், 1 லிட்டர் தண்ணியில் அரை லிட்டருக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கொடுத்தேன். தீவன இதுவும் அடுத்தது தீவனத்துக்கும் யூஸ் பண்ணல, நல்ல ஒரு இதாகிட்டு இருக்கு. நேற்று கொஞ்சம் அரைக்குறையமாக இருந்தது. நைட்டு ஊற ஊற எண்ணெய் ஆமணக்கு எண்ணெய் இல்லையா, கொஞ்சம் லேட் ஆச்சு ப்ராசஸ். அது இல்லாமல் ஒரு 2 ஸ்பூன் தான் கொடுத்தேன். சரி, இது கொடுக்கும்போது இதனுடைய பலன்கள் ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா கம்பெனிக்காரங்களாம் சோயா இந்தியாவில் வந்துட்டு சோயாவில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த கம்பெனிக்காரங்களை டைரெக்டாக நேற்று ஃபோன் பண்ணி கொடுத்து, ஏன்னா அவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் ஒரு டவுட் வந்தது, தீவனத்துக்கு போது அது தெரியும். இன்னொன்று எங்கே போகுதுன்னா இந்த சாக்லேட் இண்டஸ்ட்ரியெல்லாம் போகுது, பெயிண்ட் கம்பெனிங்களுக்கு போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி கிரேட் கெமிக்கலை கலந்து கொடுத்துட்றாங்க. இது வந்து ஃபுட் கிரேட் தீவனத்துக்காக கொடுக்குறது மட்டும் தமிழ்நாட்டில் உபயோகப்படுத்துனது. பயிர்களுக்கு உபயோகம்னு கம்பெனிக்காரங்களுக்கு தெரியல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தீவனத்துக்கு போது பைலட் முதல்ல ட்ரம்மில் கொடுத்தோம். அந்த பலன்கள்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, அப்போது டேங்கர்லேயே வர வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய பண்ணைங்கள்லாம் டேங்கரில் வச்சு லோட் பண்ணிக்கிறேன், 1 கிலோவுக்கு 5 கிலோ 5 ml கொடுத்தா போதும் அப்படின்னு. இப்போ ஒரு பலன்கள்லாம் என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதுலேயே வந்தாச்சு, ஹிந்திலையும் தமிழ் எல்லா சேனல்லையும் பார்த்துட்டு எங்கே இதை பற்றி வந்து வீடியோக்கள் இல்லை, யூடியூப்லேயும் கிடையாது, ஃபேஸ்புக்கும் கிடையாது, கூகுளில் வருது ஓரளவு. அப்போது இதனுடைய பலன்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் பூச்சி மருந்து தெளிக்கிறீங்க, இலை மேலே என்ன அப்படியே பூச்சி மருந்தோ பூச்சி விரட்டியோ அது இயற்கையில் பண்ணி தயாரிக்கிறீங்க. அப்போ என்ன பண்ண, இலை பரப்பில் தங்காது, அப்படியே வழிஞ்சு ஓடிடும். அப்போ என்ன ஒரு பேஸ்ட் ஒன்று ஏதாவது இந்த நம்ம என்ன சொல்லுவோம், அந்த அது ஒட்டும் திரவம் சோப்பு காதி சோப்போ இது பண்ணுவாங்க. மேலே என்னவோ அது ஒட்டுறது சரியாக ஒட்டுறதில்லை. ஆக்சுவலாக வந்து அது ஒட்டுறதில்லை. மீன் அமிலம் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மீனை வந்து ஆயில் இருக்கும்போது அந்த ஆயில் லேயர் லேட்டாக லேசாக படிக்கும். இதுதான் அதனுடைய உபயோகமாக இருந்தது. இந்த பூச்சி விரட்டியெல்லாம் நீங்கள் தயார் பண்ணும்போது இது அந்த பூச்சி விரட்டியோட கலந்து அடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், பூச்சி விரட்டில் 1 லிட்டரு ஒரு 5 ml கலந்தீங்கன்னா நல்லா பைண்டிங் ஆகும். இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆகிடும்போது மேல் பரப்பில் பட்டதுன்னா அதனுடைய இன்டேக் வந்து ரொம்ப நின்று வேலை செய்து பாருங்க, அது அதிகரிக்கும், வழிஞ்சு ஓடாது. அது பூச்சி விரட்டில் நின்று வேலை செய்யும். பூச்சி விரட்டில் என்ன பண்ணால் இன்னொன்று ஏதாவது உக்காந்துதானே அந்த பூச்சிங்கள் அப்படியே உட்காந்துற மாதிரி போட்டோசிந்தசிஸ் இதனால் பாதிக்கப்படுறதில்லை. ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது ஊட்டச்சத்து மைக்ரோநியூட்ரியன்ட் தெளிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இதே தான் இந்த எண்ணெயும் எண்ணெயில் மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபுல்லாக இருக்குது, புண்ணாக்குல கொஞ்சம் கம்மியாக இருக்கும். புண்ணாக்கு உபயோகப்படுத்தணுங்களுக்கு டேரெக்டாக மண்ணுக்குள்ளே கலக்கும்போது அது பலன் சீக்கிரமாக கிடைக்கிறதில்ல. அதனால் வேஸ்ட் டீகம்போசர் இந்த மாதிரிலாம் கரைச்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ என்னென்னா இந்த மாதிரி எத்தனை 1 கிலோ புண்ணாக்குன்னா ஒரு 10 லிட்டர் தண்ணியிலோ 5 லிட்டர் தண்ணியிலோ அந்த கால்குலேஷனில் போட்டு பிரகாரம் போட்டு கலந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணுமோ அவ்வளோ புண்ணாக்கு போட்டு 1 லிட்டரு ஆயிலுக்கு வந்து நான் அரை லிட்டருக்கு இது 2 ஸ்பூன் தான் போட்டேன். 1 லிட்டருக்கு வந்து 10 ml 20 ml போட்டு கரைச்சி இது பண்ணிங்கன்னா நாளைக்கு அடிக்கணும் நான் இன்றைக்கி சேர்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரி பால் அதனுடைய குழம்பு இது ப்ராப்பர்ட்டி அதுதான். அதாவது ஊட்டச்சத்துக்களை அப்சர்வ் பண்ணுற திறனை அதிகரிக்கும். அதாவது ஸ்ப்ரே பண்ணுறீங்க, ஒரு பயிருக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்க, எது அந்த பயிருக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை வந்துட்டு முதல் தென்னை மரத்தில் நல்லா முதல் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இது ஸ்ப்ரே பண்ணி பாருங்க, அப்படியே நிற்கும். ஒட்டும் திரவம் மாதிரி ஒட்டு ஒரு வகையில் ஒட்டும் திரவம் நுண்ணூட்ட சத்துக்களை உள்ளே இழுக்கிறதுக்கு வேண்டிய இதெல்லாம் அதிகரிக்குது இந்த லிசித்தின்ன்றது ஆச்சுங்களா. இது ரெண்டாவது பலன். நுண்ணூட்ட சத்துக்கள் நீங்கள் புண்ணாக்கு மற்ற கம்பெனியில் வாங்கின அவசியம் இல்லை. இந்த லிசித்தின் கலந்து புண்ணாக்கையும் ஏற்கனவே ஒன்று மைக்ரோநியூட்ரன்ட்டில் போடுற புண்ணாக்கும் புண்ணாக்கில் ஒரு 2 ரூபாய் எடுத்துகிட்டு 200 லிட்டர் ட்ரம்மில் 10 கிலோ 20 கிலோ போட்டு இந்த ஒரு லிட்டரு வந்துட்டு கடல் பாசி திரவம் அதை சேர்த்து இது பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு பவர்ஃபுல் மைக்ரோ நியூட்ரியன்ட் சொன்னோம். இதனுடைய வேலை என்னன்னா அதை பைண்ட் பண்ணிடும் சரியா. அதாவது எண்ணெயும் புண்ணாக்கு நீங்கள் போட வேண்டியதில் 15 15 20 கிலோ 1 லிட்டரு 2 லிட்டரு எண்ணெய் ஊற்றினா போதும். புண்ணாக்கை விட விலை கம்மியாக வரும். ஆனால் ஒரிஜினலாக இருக்கணும் எண்ணெய். அந்த மைக்ரோநியூட்ரண்ட்டும் கடல் பாசி உரம் கலந்து வச்சிட்டிங்கன்னா மைக்ரோநியூட்ரண்ட் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா அருமையான ஒரு ஸ்ப்ரேமாகவும் இது ஒட்டும் திரவம் வேலை செய்யும். இன்னொன்று மேல் பரப்பை நல்ல அந்த மைக்ரோநியூட்ரன் அப்சர்வ் பண்ணுற திறனை அதிகரிக்கும். ஃபோட்டோசிந்தசிஸ் எங்கே நடக்குதோ வேலை நடக்குதோ அங்கே இலை பரப்பெல்லாம் கிளிப்பச்சை நிறத்தில் வரும், நல்ல உற்பத்தி அதிகரிக்கும். இது மேலோட்டமாக. அடுத்து கண்ட்ரோல். இன்னொன்று என்னென்னா பூச்சி மருந்து நீங்கள் தெளிக்கலன்னா பூச்சி வகையில் இலைப்பரப்பு எங்கே நல்லா கொஞ்சம் ஸ்மூத் இருக்கும், பூச்சி தொல்லைங்க ரொம்ப கம்மியாக இருக்கும் ஆச்சுங்களா. இது 3-4 பாயிண்ட் இன்னும் இருக்குது. அடுத்தது வேர் வழியாக கொடுக்கும்போது என்ன ஹியூமஸ் திறன் அதிகரிக்கும். ஹியூமஸ் எண்ணெயும் 10 லிட்டர் தண்ணி கலந்து டைலூட்டாக ஒரு 200 லிட்டரில் கலந்து வேர் வழியாக கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஹியூமஸ் திறனை அதிகரிக்கும். ஹியூமஸ் திறனை அதிகரிச்சேன்னா மண்ணில் இருக்கிற சத்துக்கள் இழுக்கிற திறனை அதிகமாகும். அது வந்து இது அட்டகாசமாக பண்ணி தருதான். இதுவே சொல்லுது, கூகுளே சொல்லுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று அடுத்தது மண்ணில் வந்து பாஸ்பரஸ், நம்ம இந்தியாவில் வந்து பாஸ்பரஸ் பொட்டாசியம் எல்லாம் சத்து இருக்குது. சில இடத்துல வந்து எடுத்துக்க முடியாத நிலைமையில இருக்கும். அப்போனால தான் வேஸ்ட் டிகம்போசர் கரைச்சி கொடுக்கணுவாங்க, கீழே போய் உட்காந்துரும். அந்த மண்ணில் இருக்க பாஸ்பரஸ் தன்மையை அதிகரிக்கிற தன்மை இது செய்யும். இது இந்த லிசித்தின் என்ற ஒரு இது சோயாபீன்ஸ்லையும் ரைஸ் பிரான் ஆயிலையும் தயாரிக்கிறது. இதுதான் ஒரிஜினல் வந்து எண்ணெயும் தண்ணி கொடுக்குறது, ஆர்கானிக்கில் ஃபுட் கிரேட். அப்படி சாக்லேட் இதுலலாம் ஏன் பண்ணுறாங்கன்னா சாக்லேட்டில் பல வகையான இது கலப்பாங்க, எண்ணெய் வகையும் கலப்பாங்க, இதுவும் கலப்பாங்க, எண்ணெய் தன்னுடைய இதுவும் கலக்கும். அப்போ எண்ணெயும் மற்ற பொருளும் அந்த ஸ்வீட்டெல்லாம் கலக்கிற, அதாவது மிக்சிங் ஆகிற இந்த மாதிரி மிக்சிங் ஆகிற வேலையும் இது செய்யும். அதனால தான் வந்து சாக்லேட் இண்டஸ்ட்ரியும் செய்கிறாங்க. எமுல்ஷன்னா என்ன, குழம்பாக்குற ஒரு நிலைமை. எமுல்ஷன் பெயிண்ட் மாதிரி அப்படியே குழம்பு மாதிரி ஓடும் பாருங்க, அந்த குவாலிட்டி கொடுக்குறது தான் கம்பெனிகளுக்கு. ஃபுட் அந்த பெயிண்ட் கம்பெனிகளுக்கும் சாக்லேட் கம்பெனிக்கும் இது இல்லைன்னா கம்பெனிகளை அந்த சாக்லேட் கம்பெனி கிடையாது, பெயிண்ட் கம்பெனி கிடையாது. பெயிண்ட் குழம்பு மாதிரி எமுல்ஷன் பெயிண்ட்னு சொல்லுவாங்க பாருங்க, குழம்பு மாதிரி ஓடுவாங்க, லிக்விட் ஓவர் அந்த குவாலிட்டி கொடுக்குறது இதுதான் ஆச்சுங்களா. இப்போது இது நார்மலாக சாக்லேட்லேயும் அந்த பல வித இது இருக்கும்போது நல்லா உடச்சி, இப்போ எண்ணெயாக உடச்சி தண்ணி கூட சேர்க்குதுன்னா மற்ற இதெல்லாம் உடச்சி இது சாக்லேட்டில் சேர்க்கும். இப்போ கன்ஃபெக்ஷனரி, அதாவது இந்த சாக்லேட் இண்டஸ்ட்ரி மிச்ச இதுக்கெல்லாம் இது வந்து ஃபுட் கிரேட் ஆகுது. அடுத்தது முக்கியமாக வந்து தீவனத்தில் எப்பயோ வந்துட்டு இருக்கு. இப்போ மாடு கால்நடைகள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நடந்து திரிஞ்சு ஏதாவது கொஞ்சம் அப்புறம் இப்போ நாட்டு மாடுங்க இப்போது நிறைய அந்த பீஸ் இது இருக்கு பாருங்க, சாணி வந்து லேயர் அப்புறம் அப்படியே போகும். ஏன்னா நம்ம கொடுக்குற தீவனம் அது மாதிரி ஏற்கனவே பங்கசான தீனி கொடுத்து நம்ம தமிழ்நாட்டினுடைய ட்ரெடிஷன் அதுவாக தான் இருக்குது. அப்போது இது வந்து தீவனத்தில் கால்நடை தீவனத்தில் ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு கிலோ தீவனத்தில் வந்து 5 ml 10 ml கம்பெனிக்காரன் சொல்கிறது 5-10 ml தான் சொல்கிறாங்க. கலந்து கொடுத்துட்டோம்னா உள்ள தீவனங்களை நல்லா உடச்சி இன்டேக் பண்ணுற மாதிரி ஒரு இது பண்ணி விட்டோம். ஏதாவது அரிசி கொடுக்குறோம், தவிடு கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம். இதை நல்லா கலந்து கொடுக்குற தன்மை அதிகரிக்கலாம். ஃபுட் கிரேடு தீவனத்தில் 5 ml 10 ml ஒவ்வொரு முறை சேர்த்தோம்னா அதனுடைய இதெல்லாம் நல்லா ஆகுது. ஆட்டு பண்ணையில் நல்லா ஒரு நல்ல ஃபேட்னிங். இன்னொன்று பால் மாடுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் அதிகரிக்கணும். அந்த இது திறன் அதிகரிக்குது. ப்ராக்டிக்கலாக ஒரு 5 ml 10 ml கொடுத்து இதனுடைய பலன்லாம் வந்து ஃபேட்டும் இதுவும் படுது. ஆடுகள் நல்லா வெயிட் ஆகுது. இது கொடுத்த அப்புறம் தீவனம் நீங்கள் கொடுக்குற ஒரு தீவனத்தில் ஒரு கிலோவுக்கு 5 ml 10 ml கலந்து கொடுக்கும்போது இதனுடைய இதெல்லாம் ஃபேட்டெல்லாம் அதிகமாகுது, எஸ்என்எஃப் அதிகமாக பாலில் ஆடு வெயிட் சீக்கிரம் ஏறுது. இந்த மாதிரி பலனில் தீவனங்கள் கொடுத்தும் ஏற்கனவே அந்த கம்பெனிகளில் ஒரு 50 கிலோ ட்ரம்மில் வாங்கினவங்களாம் அப்புறம் டேங்கரில் வர பெரிய பெரிய பண்ணைங்கள்லாம் டேங்கரில் வர வச்சு ஆக்குறாங்க. இப்போ கோழி பண்ணைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கோழி போட்ட இடத்துலேயே இருக்கும் ஒயிட் லேகானில் முட்டை கோழியெல்லாம். இப்போ தீவனம் நம்ம நடந்து வெயில் படணும், கால்நடைகள் வெயில் படாமல் கால்நடைகள் இல்லை. ஏன்னா எங்கே வெயில் கால்நடை உள்ளே இருக்குதுன்னா அதனுடைய தீவன சக்தி ஜீரண சக்தியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சாணியில் அப்படியே வரும், போட்ட தீவனம்லாம் பாதி சாணியிலே வந்துடும். அப்போ அதெல்லாம் உடைச்சி இது ஜீரணம் பண்ணுற இது கொடுக்குறது இந்த இதான் வந்து. அதனால தான் தீவனத்தில் பெரும்பங்கு வகிக்குதான் கம்பெனிக்காரன் சொல்லேன். ஒரு வாட்டி நீங்கள் எடுத்து பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், அப்புறம் டேங்கரில் வர வைப்பீங்கன்றாங்க. அதனால் நம்மள இது இதனுடைய பலன். இப்போது பலன் இன்னும் சொல்லிட்டே போகலாம், ஒவ்வொரு இதுவும் சொல்லிட்டு போயிடலாம். இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு முன்னே செய்து காமிக்க போகிறோம். நேற்று வர வச்ச இதை கொஞ்சம் லூஸில் வாங்கும்போது ஏன்னா இதனுடைய இதெல்லாம் இதை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க இப்படி வருவோம். அதனால் இதெல்லாம் வெயிட் போட முடியாது. அவன் என்ன சொன்னால் 1.5 கிலோவும் வரும், 2 கிலோ வரும், போட்ட அப்புறம் வெயிட் பண்ண அப்புறம் தான் உங்களுக்கு இதனுடைய இது பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. அதனால் நீ கொடு, எனக்கு ப்ராக்டிக்கலாக நான் செய்ய வேண்டியது செய்துக்கிறேன் அப்படின்ட்டேன். இது 1.5 கிலோ இருந்து 1 கிலோ கேட்டால் சாம்பிளுக்கு போதும் அப்படின்னா 1.5 கிலோ வரும். அக்யூரேட்டாக வந்து 1 கிலோ தர முடியாதுண்ணா. ஏன்னா இந்த மாதிரி வரதில் ஒன்று வெயிட் போட்டே ஊற்றின்னு இருக்கணும், ட்ரம்முலேருந்து ஊற்ற முடியாது. முதல்ல தரமாட்டேன்ட்டாங்க. சரி நம்ம இது பண்ணுறோம், ஓடுது. இப்போது இது வெறும் தண்ணி, வெறும் தண்ணியில் முதல்ல இது என்ன சமையல் எண்ணெய், இந்த ரிஃபைண்ட் ஆயில் தான், கடல் எண்ணெய் இல்லை. கடல் எண்ணெய் ஒரிஜினலுக்காக இன்னும் தேடல போக முடியல. இது கடல் எண்ணெய் வர ஊற்றிருக்கோம், கொஞ்சம் தான் ஊற்ற போகிறோம். அதாவது தண்ணி எண்ணெய் கலக்காது, மேலோட்டமாக மிதக்கும். தண்ணியோட வெயிட் கம்மி எண்ணெய். இது பாருங்கள் மேலோட்டமாக மிதக்குது. இது சமையல் எண்ணெய்.
ஒரு 2-3 எண்ணெய் கலப்போமே, என்ன இது நம்மது தானே. இது வந்து ஒரு விளக்கு எண்ணெய், அதாவது பூஜை ரூமில் விளக்கு ஏற்ற வேண்டிய எண்ணெய் இது. இதுவும் சேர்க்குறோம் பாருங்கள், சேர்க்குறோம். கொஞ்சமாக தான் சேர்க்குறோம், ஒரு 100 ml கூட கிடையாது. ஏன்னா சும்மா ப்ராக்டிக்கல் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருந்தேன். விளக்கெண்ணெய் ப்ளஸ் இந்த சமையல், இதே சமையல் எண்ணெயில் வடை சுட்ட மிச்சம் இருந்தது. இன்னும் அதனுடைய வடையினுடைய இதெல்லாம் தெரியுது. இது பாருங்கள் எப்படி பால் மாதிரி இருக்குது. இப்போது இது உங்களுக்கு காமிக்க போகிறோம் எப்படின்ட்டு. இதாச்சு. புனல் இல்லாததுனால இந்த அவஸ்தை. ப்ராக்டிக்கலான்றதுனால ஒரு, ஏன்னா நீங்கள் புனல் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக், இந்த இரும்பு இந்த ஸ்டீலில் யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக்லேயோ ஒரு கரண்டி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டீல் யூஸ் பண்ணும்போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். ஈஸி தான். ஒரு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், அது அதிகமாக ஊற்றலை. ஏன்னா ப்ராக்டிக்கலாக இது பண்ணும்போது அவ்வளோதான் செய்ய முடியாது, அது மாதிரி செய்ய முடியாது. இப்போது கெமிக்கல் ஊற்றும்போது உடனுக்குடனே உங்களுக்கு ஆக்ஷன் தெரியும். ஏன்னா கெமிக்கல் எல்லாம் இதுதான். இது வந்து ஆர்கானிக்கல், அதாவது சோயாலேருந்து அந்த அஸ்கு வருது பாருங்கள், அதனுடைய உமிழ்லையும் தயார் பண்ணுறது. இப்போது இது என்ன சொன்னால் கலந்தால் தண்ணியும் எண்ணெயும் கலந்தால் ஒன்றாகும், மைக்ரோட்டும் தெரிவிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனுடைய இது இது வந்து சீக்கிரம் இதாகாது. சீக்கிரம்னா உடனுக்குடனே இதாகாது. இது கொஞ்சம், ஏன்னா இது இந்த லிக்விட் இருக்குது பாருங்கள், அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. பிசு ரொம்ப பிசு பிசுப்பு கிடையாது. தண்ணியில் முளை முளை தான் கலக்கும். இது கலங்கும் போது பாருங்கள் இந்த அளவுக்கு வழியாக வந்துருக்கு. இது மெல்ல மெல்ல இனி சாயந்தரத்துக்குள்ள, அதாவது உடனுக்குடனே இது பண்ணுற கெமிக்கல் போகிறீங்க, உடனே ஊற்றுறீங்க, உடனே ஸ்ப்ரே பண்ணுறீங்க, எல்லாம் இது பண்ணுறீங்க. நீங்கள் இதை குறைஞ்சபட்சம் ஒரு 12 மணி நேரம் பேரலில் ஊற்றிங்கன்னு வச்சுக்கலாம். இது ஒரு டெமோ கோசம். இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு நீங்கள் வந்துட்டு கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், வேர்ப்பு இந்த இது பல வகையான எண்ணெய்லாம் சேர்ந்து கலக்க போகிறீங்க, மைக்ரோட் ஸ்ப்ரே பண்ணிட்டு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 12 மணி நேரம். நாளைக்கு காலையில் அடிக்கிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அருமையாக கலந்துரும். கலக்கும் போது டேரெக்டாக தண்ணியில் கலக்காமல் இந்த மாதிரி பாட்டிலுங்களில் 2-3 பாட்டில் சேர்ந்து கலக்குனீங்கன்னா நல்லா கலக்கி ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு காலையிலே வச்சுட்டு கூட மறுபடியும் தண்ணியில் ஊற்றிடலாம். இப்போ தண்ணியில் கலந்தீங்கன்னா ரொம்ப நேரம் ரேட்டாகவும் அவ்வளோ இது இந்த மாதிரி இதான் போக முடியாது. இப்போது சாயந்தரம் கலக்குறீங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் போது மறுபடியும் இந்த மாதிரி ஆட்டிங்கன்னா சீக்கிரம் கலந்துரும். இது இந்த மாதிரி திரி திரியாக இருக்குது பாருங்கள். இது வந்து இன்னும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம். இதுதான் நண்பர்களே எண்ணெய் கலக்கிற ஒரு ஒரிஜினல் லிசித்தின் இது பேர். இது வந்து ரொம்ப உபயோகம் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும். வேணுன்றவங்க நீங்கள் சாம்பிள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நான் கம்பெனி இது வந்து நார்த் சைடில் இருக்குது, இங்கே எங்கே இல்லை, சோயாபீன்ஸ் எல்லாம் எங்கே அதிகமாக வருதோ அங்கே தான் அந்த கம்பெனிங்கெல்லாம் இருக்குது. அவங்க பேரலில் தான் பேசுகிறாங்க. இங்கே லூஸில் வாங்கினா விலை அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு 2 லிட்டர் பாட்டில் 2 லிட்டர் போட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செக் பண்ணலாம். தீவனத்தில் யூஸ் பண்ணலாம். தீவனத்தில் கலந்து கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு இதெல்லாம் உடச்சி இது பண்ணோம். எப்படி தண்ணி எண்ணெய் சேர்த்துதோ அதே மாதிரி ஒன்றா சேர்த்து டைஜஷன் ஃபார்மில் கொடுத்துரும். அதனால தான் தீவனத்தில் அதிகமாக போயின்னு இருக்குது. நம்ம பக்கம் இது இல்லை, கோழி பண்ணைங்களுக்கு போயின்னு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியாது.
அதுவே கூட 2 ரூபா 2 லிட்டர் மினிமம் 300 ரூபா லிட்டர்ன்றது ஒரு 500 600 ரூபா இன்க்ளூடிங் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் உங்களுக்கு வீடு வந்து சேர்ந்துடும். ஏன்னா இது பேக்கிங் மட்டும் இதிலெல்லாம் பண்ண முடியாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். நம்ம இதெல்லாம் அந்த பேக்கிங் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது பண்ண வேண்டிய டிரான்ஸ்போர்ட்டாக கொரியர்லாம் சேர்த்து ஒரு 300 ரூபா லிட்டரு, ரெண்டு லிட்டரு. இந்த 1000 ரூபாய் லிட்டர்லாம் கிடையாது, 300 ரூபா தான். இன்னும் நீங்கள் பேரில் வாங்கும்போது கம்மியாகும். தற்சமயம் நீங்கள் இதை வாங்கி டெஸ்ட் பண்ணி பயிர்கள்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கால்நடைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி போட்டால் நாளைக்கு அதனுடைய எஃபெக்ட் தெரியும். சாணி போடுறது நல்லா கெட்டியாக கொடுத்துரும், நீர்மமாக கொடுக்கக்கூடாது. தாவணம் வந்து அந்த இது மாதிரி கொடுக்கக்கூடாது. அதனால் நண்பர்களே, இதுதான் வந்து எண்ணெயும் தண்ணியும் ஒன்றாகிற பொருள். வேணுன்றவங்க போக முடியாது சொல்லுங்கள், 2 லிட்டராக தரோம். அது உங்கள் பலன் நல்லா தெரியுது, கண் முன்னாடி தெரியுதுன்னா நீங்கள் ஒரு பேரலில் 50 லிட்டர் பேரலில் வரும் சீல் பேக். அதை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா தண்ணி பயிருக்கும் யூஸ் ஆகும், இப்போ கால்நடைங்களுக்கும் யூஸ் ஆகும். தீவனம் கொடுக்கும்போது கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 20 30 40 எம்எல் கொடுக்க வேண்டிய மாடுங்களுக்கு கன்றுக்குட்டியும் கொடுத்தாவும், ஆடுகளுக்கு கொடுத்தா ஃபேட்டெல்லாம் அதிகமாகும், சீக்கிரம் வெயிட் ஆயிரும் நல்லா. ஏன்னா இருக்கிற நம்ம கொடுக்குற தீவனத்தை நல்லா வந்து சாணியில் டைஜஷன் ஆகாமல் ஜீரணம் ஆகாமல் வெளியே வரதை விட ஜீரணம் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா ஃபேட் ஆகும், ஃபேட் எஸ்என்எஃப் எல்லாம் கூடும். அதனால் இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுநாளே அதனோட பலன் பார்க்கலாம். அதனால் நம்ம வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரு கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா ரேட்டு, 2 லிட்டர்ன்றது இது கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து அது 2 போதும். இன்னும் அந்த பிசு பிசு தன்மை போகல. சின்ன சின்ன வேலைங்க இல்லையா, எடுத்து செய்யும்போது கொஞ்சம் அந்த சிரமமாக இருந்தது. ஆனால் அவ்வளோ கஷ்டமான வேலை கிடையாது. வேறு செட்டப் பண்ணும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. 2 லிட்டர் முதல்ல யூஸ் பண்ணி பாருங்கள். தீவனத்தில் யூஸ் பண்ணுங்கள். ஆடுங்களுக்கு இந்த பேட்டிங் பண்ணுறவங்க பால் நல்லா எஸ்என்எஃப் பேட்டெல்லாம் நல்லா வரும். ஆடு மாடுங்களுக்கெல்லாம் பயிர்களுக்கு நீங்கள் கரிசியும் கொடுக்கலாம், இதுவும் கொடுக்கலாம். பாலையும் தண்ணியும் சத்துக்கள் ஒன்றாக்குற பொருள். மற்ற இதுங்கெல்லாம் இப்போ உபயோகம் அதிகம், யூஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சொல்கிறோம். வேணுன்றவங்க ரெண்டு ரெண்டு லிட்டராக வாங்கிக்காங்க. 1 லிட்டருக்கு ரொம்ப இதாகும். 2 லிட்டர் வாங்கும்போது 300 ரூபாய் இல்லை 1 லிட்டரு. நல்ல ஒரு ஆர்கானிக்கில் சோயா lecithin. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.